ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் ஒன்று. அத்தியாயத்தின் தலைப்பு கர்மயோகம், பதம் ஐந்து. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ ஸ்ரீ பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ணா பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: பௌதிக இயற்கையிடமிருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற்போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வருத்த வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியமல்ல. பொருளுரை: உடல் பெற்ற வாழ்வில் மட்டுமல்ல, ஆத்மாவின் இயல்பு எப்போதும் இயங்கிக் கொண்டிருப்பதாகும். ஆத்மா இல்லாவிடில் ஜட உடல் நகர முடியாது. ஆத்மா எப்போதும் இயங்கிக் கொண்டிருப்பதும் ஒரு கணம் கூட நிறுத்த முடியாததும் ஆகும். அத்தகு ஆத்மாவினால் இயக்கப்படக்கூடிய ஒரு உயிரற்ற வாகனமே உடல். எனவே கிருஷ்ண உணர்வின் நற்செயல்களில் ஆத்மா ஈடுபடுத்தப்பட வேண்டும். இல்லையெனில் அது மாயா சக்தியினால் ஆணையிடப்ப ஆணையிடப்படும் செயல்களில் ஈடுபடுத்தப்பட்டுவிடும். ஜட இயற்கையின் உறவால் ஆத்மா பௌதிக குணங்களை பெறுகின்றது. இது போன்ற பாதிப்புகளிலிருந்து ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதற்காக சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை செய்தல் அவசியமாகும். ஆனால் ஆத்மா தனது இயற்கையான செயலான கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தப்பட்டால் அவனால் செய்ய முடிந்தவை அனைத்தும் நன்மையே. ஸ்ரீமத் பாகவதம் ஒன்று ஐந்து பதினேழு இதனை உறுதிப்படுத்துகின்றது. கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொண்டவன் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை கடைபிடிக்காமல் இருந்தாலும், பக்தி தொண்டை சரிவர பயிற்சி செய்யாவிட்டாலும், தன் நிலையிலிருந்து வீழ்ச்சி அடைந்தாலும் நஷ்டமோ தீமையோ அவனுக்கு இல்லை. ஆனால் கிருஷ்ண உணர்வை அடையாமல் சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டுள்ள தூய்மைப்படுத்தும் சடங்குகளை எல்லாம் நல்ல முறையில் செய்தாலும் அவற்றால் ஒருவனுக்கு என்ன பலன்?
கிருஷ்ண உணர்வின் இந்நிலையை அடைய தூய்மைப்படுத்தும் முறை இன்றியமையாததாகும். எனவே சந்நியாசம் அல்லது எந்த தூய்மைப்படுத்தும் முறையுமே இறுதி நோக்கமான கிருஷ்ண உணர்வை அடைவதற்கு உதவி செய்வதற்காகத்தான். கிருஷ்ண உணர்வை அடையவில்லை எனில் அனைத்தும் தோல்வியாகவே கருதப்படுகின்றன. பதம் ஆறு. மொழிபெயர்ப்பு. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனதை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். பொருளுரை. கிருஷ்ண உணர்வில் செயலாற்ற மறுத்து தியானம் செய்வதாக நடித்து கொண்டு உண்மையில் மனதில் புலனின்பத்தை பற்றி எண்ணிக்கொண்டுள்ள போலிகள் பலருண்டு. தங்களை பின்பற்றும் வசதியான மக்களை தவறாக வழிநடத்துவதற்காக இத்தகைய போலிகள் சில நேரங்களில் வரட்டு தத்துவங்களை பேசுவதுண்டு. ஆனால் ஸ்லோகத்தில் அத்தகையவர்கள் மாபெரும் ஏமாற்றுக்காரர்களாக வர்ணிக்கப்படுகின்றனர். தனது தகுதிக்கேற்ற சமூக நிலையை ஏற்று ஒருவன் புலனின்பத்தை அனுபவிக்கலாம். அவன் அந்நிலைக்குரிய சட்டத்திட்டங்களை ஒழுங்காக பின்பற்றினால் தன்னை தூய்மைப்படுத்திக் கொண்டு படிப்படியாக முன்னேற வாய்ப்பு உள்ளது. ஆனால் மனதில் புலனுகர்ச்சி பொருள்களை தேடிக்கொண்டு வெளியே யோகியாக போலி வேடம் போடுபவன் சில சமயங்களில் தத்துவங்களை பேசினாலும் மிக பெரிய ஏமாற்றுக்காரனாக கருதப்பட வேண்டும். அத்தகைய மனிதனின் ஞானம் சற்றும் உபயோகமற்றது. ஏனெனில் அந்த பாவியின் ஞானம் இறைவனின் மயக்கும் சக்தியால் அடித்து கொண்டு செல்லப்படுகிறது. இத்தகு போலியின் மனம் எப்போதும் களங்கம் நிறைந்திருப்பதால் அவனது தியான யோக நாடகங்களுக்கு எவ்வித நன்ம நன்மதிப்பும் இல்லை. பதம் ஏழு. மொழிபெயர்ப்பு. அதே சமயத்தில் செயலாற்றும் புலன்களை மனதால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்மயோகத்தில் அல்லது கிருஷ்ண உணர்வில் செயல்படும் நேர்மையான மனிதன் மிக உயர்ந்தவனாவான். பொருளுரை. கட்டுப்பாடற்ற வாழ்க்கையையும் புலன் இன்பத்தையும் விரும்பக்கூடிய போலி துறவியாக வாழ்வதை விட தனக்குரிய தொழிலை செய்த வண்ணம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட்டு இறைவனின் திருநாட்டை அடைவது என்னும் வாழ்வின் குறிக்கோளை நிறைவேற்றுதல் சிறந்ததாகும். சுயநலின் சுயநலனின் முதன்மையான குறிக்கோள் ஸ்வர்தா கதி விஷ்ணுவை அட அடைவதேயாகும். வர்ணாசிரம முறையின் வர்ணங்களும் ஆசிரமங்களும் வாழ்வின் இந்த நோக்கத்தை நாம் அடைவதற்காகவே அமைக்கப்பட்டுள்ளன. கிருஷ்ணருக்கு சீரான முறையில் தொண்டு புரிவதன் மூலம் குடும்ப வாழ்வில் இருப்பவர்களும் இந்த லட்சியத்தை அடையலாம். சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளபடி கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்ந்து பற்றின்றி தனது தொழில்களை தொழில்களை செய்வதன் மூலம் ஒருவன் தன்னுணர்வு பாதையில் முன்னேற்றத்தை காணலாம். இம்முறையை பின்பற்றும் நேர்மையான நபர் ஆன்மீக வாழ்வு வாழ்வதாக படம் காட்டி கொண்டு அறியாத மக்களை ஏமாற்றும் போலிகளை விட பன்மடங்கு சிறப்பான நிலையில் உள்ளார். வெறும் வயிற்று பிழைப்பிற்காக யோகம் செய்யக்கூடிய போலி யோகியை விட வீதியை துப்புரவு செய்யும் நேர்மையான சுத்திகரிப்பு தொழிலாளி பன்மடங்கு மேலானவர். பதம் எட்டு. மொழிபெயர்ப்பு. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக. செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலின்றி இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. பொருளுரை. பெரும் குடியில் பிறந்ததாக சொல்லிக்கொண்டு போலி தியானத்தில் காலம் கழிப்பவர்களும் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக எல்லாவற்றையும் துறந்து விட்டதாக பொய் வேடம் போடும் பிழைப்பாளர்களும் பலருண்டு. அர்ஜுனன் ஒரு போலியாவதை பகவான் கிருஷ்ணர் விரும்பவில்லை. சத்திரியர்களுக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகள் கடமைகளை அர்ஜுனன் செய்ய வேண்டும் என்று பகவான் விரும்புகிறார். அர்ஜுனன் போர் தலைவனாகவும் இல்லறத்தானாகவும் திகழ்ந்ததால் தன்னுடைய நிலையிலேயே இருந்து கிரகஸ்த சத்திரியனுக்குரிய தர்மங்களை நிறைவேற்றுவதே அவனுக்கு மிகச் சிறந்ததாகும். அத்தகைய செயல்கள் லௌகிக மனிதனின் இதயத்தை படிப்படியாக தூய்மையாக்கி ஜட கலங்கங்களிலிருந்து அவனை விடுவிக்கின்றன. வயிற்று பிழைப்பிற்காக துறவினை ஏற்பது பகவானாலோ வேறு எந்த மத நூல்களாலோ ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. எல்லாவற்றிற்கும் மேல் உடலையும் ஆத்மாவையும் சேர்த்து வைத்துக் கொள்வதற்காகவாவது செயலாற்றுதல் இன்றியமையாததாகும். ஜட இயல்புகளை தூய்மைப்படுத்தாத வரை தான் தோன்றித்தனமாக தொழிலை துறப்பது பயனற்றது. ஜட உலகில் உள்ள அனைவரிடமும் பௌதிக இயற்கையை அடக்கி ஆள வேண்டுமென்ற அசுத்தமான சுபாவம் அல்லது புலனுகர்ச்சிக்கான சுபாவம் உண்டு.
இத்தகைய அசுத்தமான சுபாவங்கள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறாக விதிக்கப்பட்ட கடமைகளின் மூலம் தூய்மையடையாமல் செயல்களை துறந்து மற்றவர்களின் செலவில் வாழும் பெயரளவேயான ஆன்மீகவாதியாவதற்கு எவரும் ஒருபோதும் முயற்சி செய்யக்கூடாது. பதம் ஒன்பது. மொழிபெயர்ப்பு. விஷ்ணுவுக்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். பொருளுரை. வெறுமனே உடலை பேணுவதற்காகவாவது ஒருவன் செயலாற்ற வேண்டும் என்பதால் குறிப்பிட்ட சமூக நிலைக்கும் குணத்திற்கும் தகுந்தாற்போல குறிப்பிட்ட கடமைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் அனைவரும் தங்களது நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். யக்ஞம் என்றால் பகவான் விஷ்ணு என்றும் யாகச் சடங்குகள் என்றும் பொருள்படும். உண்மையில் எல்லா யாகச் சடங்குகளும் பகவான் விஷ்ணுவை திருப்தி செய்வதற்கானவையே. யக்ஞோ வை விஷ்ணுஹா என வேதங்கள் கூறுகின்றன. வேறு விதமாக கூறினால் யாகங்களை செய்வதாலும் சரி, நேரடியாக பகவான் விஷ்ணுவிற்கு ஆன்மீக தொண்டு செய்வதாலும் சரி, ஒரே குறிக்கோள் நிறைவேற்றப்படுகின்றது. இந்த ஸ்லோகத்தில் கூறியுள் கூறியுள்ளபடி கிருஷ்ண உணர்வு என்பது யாகங்களை செய்வதற்கு சமமானதாகும். வர்ணாசிரம தர்மத்தின் நோக்கமும் பகவான் விஷ்ணுவை திருப்தி செய்வது. விஷ்ணு புராணம் மூன்று எட்டு எட்டு. எனவே விஷ்ணுவின் திருப்திக்காக ஒருவன் செயலாற்ற வேண்டும். இதை தவிர செய்யப்படக்கூடிய கூடிய மற்ற எல்லா செயல்களும் பந்தத்திற்கு காரணமாகவே அமையும். நல்ல தீய செயல்கள் இரண்டுமே விளைவுகளை கொடுப்பவை. எத்தகு வினையும் செய்பவனை பந்தப்படுத்திவிடும். எனவே கிருஷ்ணரை அல்லது விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்காக கிருஷ்ண உணர்வோடு செயலாற்ற வேண்டும். அவ்வாறு செயல்களை செய்பவன் முக்தி பெற்ற நிலையில் இருக்கிறான். இதுவே செயலாற்றுவதில் உள்ள பெருங்கலையாகும். மேலும் இவ்வழிமுறையின் ஆரம்பத்தில் மிகச்சிறந்த வழிகாட்டுதல் தேவை. எனவே கிருஷ்ண பக்தரின் திறமையான வழிகாட்டுதலின் படியோ பகவான் கிருஷ்ணரின் நேரடி உபத உபதேசத்தின் படியோ அர்ஜுனனுக்கு கிடைத்த வாய்ப்பை போல கவனமாக செயலாற்ற வேண்டும். புலகன் புலனுகர்ச்சிக்காக ஒன்றும் செய்யப்படக்கூடாது. அனைத்தும் பகவானுக்காகவே செய்யப்பட வேண்டும். இந்த வழிமுறை செயல்களின் விளைவுகளிலிருந்து ஒருவனை பாதுகாப்பது மட்டுமன்றி படிப்படியாக பகவானின் திவ்யமான அன்பு தொண்டிற்கு ஒருவனை உயர்த்துகிறது. அத்தகைய தொண்டினால் மட்டுமே ஒருவன் இறைவனின் திருநாட்டிற்கு உயர முடியும். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரி ஹரி போல்.